Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா fruit plant collections வந்திருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான ரேரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நம்ம அதில் ஒரு 5 வகை பெஸ்ட் வெரைட்டி பழச்செடிகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்திருக்க எல்லா கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டன்லேயும் சரி நிலத்துலையுமே சரி நல்லா வளர்ந்து நமக்கு அதிக பலன் தரக்கூடியது. அதில் டாப்பான 5 வெரைட்டி என்னென்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா இலந்தை பழம் தாங்க. அதாவது ஆப்பிள் பேர் வெரைட்டி. ஆப்பிள் பேரில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் இது பார்த்தீங்கன்னா க்ரீன் ஆப்பிள் பேருங்க. பாருங்கள், இந்த சின்ன செடிகளில் காய்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பழங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிட ரொம்ப ஸ்வீட்டாக டெலிசியஸாக இருக்கும். அதே மாதிரி டெரஸ் கார்டனில் க்ரோ பேக்ஸ்லேயும் சரி நிலத்துலையுமே சரி நம்ம 2 இடங்களில் பிளான்டிங் பண்ணாலும் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக காய்கள் காய்க்கக்கூடியதுங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த green apple pear plant stocks வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செகண்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி செடி தாங்க. சாத்துக்குடியிலே இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா வியட்நாம் சாத்துக்குடிம்போம். இந்த plant பார்த்தீங்கன்னா நம்ம பிளான்டிங் பண்ண 6 மாதத்துலேயே பழங்கள் வர ஆரம்பிச்சிருங்க. 1 இயர் ஆன சின்ன செடியிலே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக 30 பழங்கள் 40 பழங்கள் காய்க்கக்கூடிய தன்மையுடையது. இந்த வியட்நாம் சாத்துக்குடியோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பழங்கள் பிஞ்சுகளாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம பறிச்சு சாப்பிட்டாலும் நல்லா இனிப்பு சுவையோட அதிக சாறு வரக்கூடிய தன்மை இந்த பழங்களில் இருக்குங்க. அதேமாதிரி வெயில் அதிகமான இடங்களில் பிளான்டிங் பண்ணாலும் அதிக மகசூல் தரக்கூடியது. டெரஸ் கார்டனில் க்ரோ பேக்ஸ்லேயே வளர்க்கக்கூடிய வெரைட்டி தாங்க. அதேமாதிரி மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெயின்டெனன்ஸ் தாங்க இந்த வியட்நாம் சாத்துக்குடி பிளான்ட்டுக்கு. இன்றைக்கி நம்ம நர்சரியில் நல்ல ஹெல்த்தியான plant சூப்பர்பாக காய்கள் காய்க்கக்கூடிய ஸ்டேஜில் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட்டில் ஒன் ஆஃப் the best வெரைட்டிங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸில் ஒன் ஆஃப் the top வெரைட்டியில் இந்த ஜாக் ஃப்ரூட்டு தாங்க இருக்குது. இதோட ஐடி பார்த்தீங்கன்னா J33. இங்கே பாருங்கள், J33 jack fruit தாங்க. பழங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பழங்களாக வரக்கூடியது. உள்ள சொலைகள் பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டன் மஞ்சள் நிறத்தில் வரக்கூடியது. சுவை பார்த்தீங்கன்னா அதிக இனிப்பு சுவையோடு இருக்கும். குட்டை மரங்கள்லேயே காய்கள் வரக்கூடியதுங்க. செடி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 1.5 ஃபீட் ஹைட்டில் நல்லா புஷியாக இருக்குது பாருங்கள். அதேமாதிரி நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. இந்த plant பார்த்தீங்கன்னா நம்ம நடவு செஞ்ச 1.5 வருஷத்துலேயே நமக்கு பழங்கள் வர ஆரம்பிச்சிருங்க. அதேமாதிரி மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸியான மெயின்டெனன்ஸ் தாங்க. பழங்கள் அதிக சுவை குடையுது. பிளான்ட்ஸும் நல்லா ஹெல்த்தியாக சூப்பர் கண்டிஷனில் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. டெரஸ் கார்டனில் வைக்கும் போது 200 லிட்டர் பேரலில் வைக்கலாம். நிலத்தில் வச்சிங்கன்னா நமக்கு அதிக மகசூல் தரக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த J33 jack fruit variety stocks வந்திருக்குங்க. இந்த வெரைட்டி மட்டும் இல்லைங்க, gumless jack fruit, Vietnam early jack fruit, இந்த மாதிரி எல்லா வெரைட்டியுமே ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அதில் இது பெஸ்ட்டான வெரைட்டிங்கிறதுனால இதை இன்றைக்கி பார்க்குறோம். மீதி கலெக்ஷன்ஸை அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா பப்ளி மாஸ் தாங்க. பப்ளி மாஸுங்கிறது பார்த்திங்கன்னா சாத்துக்குடி மாதிரி பழம் 1 கிலோலேருந்து 2 கிலோ சைஸுக்கு நல்லா பெருசாக வரக்கூடியதுங்க. இந்த பப்ளி மாஸ் செடிகள் பார்த்திங்கன்னா 4 அடி ஹைட்டுக்கு நல்லா குவாலிட்டியாக வந்திருக்குங்க. நம்ம நடவு செஞ்ச 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்தில் பழங்கள் காய்க்க ஆரம்பிச்சிடும். டெரஸ் கார்டன்லேயே வளரக்கூடிய ஹெல்த்தியான பிளான்ட்ஸாக சூப்பர் கண்டிஷனில் நல்லா தரமான பப்ளி மாஸ் செடி இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோட கடைசி பிளான்ட்டாக நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இமாம் பசந்த் மாம்பழம் தாங்க. மாங்காயில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வெரைட்டிஸ் வருதுங்க. அதில் தமிழ்நாட்டில் இருக்கிற வெரைட்டியில் பெஸ்ட் வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் மாங்காய் தாங்க சொல்லுவாங்க. இந்த plant பார்த்தீங்கன்னா இப்போ நடவு பண்ணோம்னால் அடுத்த வருடம் நமக்கு பழம் தரக்கூடிய ஸ்டேஜஸில் இருக்குங்க. கிராஃப்டிங் பண்ணி 2 இயர்ஸ் ஆனால் நல்ல மெச்சூரான பிளான்ட்ஸ் தாங்க இன்றைக்கி ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. plant ஒவ்வொரு பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா 4 அடியிலேருந்து 5, 5.5 அடி ஹைட்டுக்கு நல்லா ஹெல்த்தியாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. இந்த மா வெரைட்டி மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான மா வெரைட்டி இருக்குது. நம்ம nursery கேட்லாக்லேயும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுறோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பழச்செடி வேணுங்கிறவங்க, நல்ல அதிக இனிப்பு சுவை கொண்ட பழச்செடிகள் வேணும்னு தேடிட்டு இருக்கவங்க நம்ம nursery நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி பார்சல் பார்த்தீங்கன்னா MSS parcel சர்வீஸில் அனுப்பி தருவோம். ஹோம் டெலிவரி வேணுங்கிறவங்களுக்கு professional courier, ST courier service ரெண்டுலேயுமே ஹோம் டெலிவரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான பழ வகைகள் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. சப்போட்டாவில் 5 வகை, மாங்காயில் 20 வகை, இந்த மாதிரி எல்லா பழச்செடிகளும் நெல்லியிலேருந்து ஆப்பிள் முதல் எல்லா செடியுமே ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ நம்ம கேட்லாகில் ஆட் பண்ணிவிடுவோம். ஒன் பை ஒன் வீடியோவாக ரெகுலராக இதுக்கு மேலே அப்லோட் பண்ணுவோங்க. இதுவும் இல்லாமல் வாசனை தரக்கூடிய மலர்கள், ரோசஸ் எல்லா வெரைட்டியுமே வந்திருக்கு. அதேமாதிரி வருடம் முழுவதும் அதிக பூக்கள் பூக்கக்கூடிய சௌந்தர்யா செண்பகம் பூ வைக்கிற ஸ்டேஜ்லேயே வந்திருக்குங்க. இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. பிளான்ட்ஸ் வேணுங்கிறவங்க நம்ம nursery நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இன்னொரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.